Hi friends, Madhagajaraja Sundar C இயக்கத்துல விஷாலோட நடிப்புல வெளிவந்த இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட பிரச்சனைகள் எல்லாம் தன்னோட பிரச்சனையாக நினைச்சு அது எல்லாத்தையும் சால்வ் பண்ற ஹீரோ. இதை முடிஞ்ச அளவுக்கு கமர்ஷியலாகவும் காமெடியாகவும் சொல்லியிருக்காரு இந்த படத்தோட இயக்குனர் Sundar C. மக்கள் எல்லாம் பாராட்டுற அளவுக்கு அவ்வளோ செமையான சூப்பரான படமா இந்த படம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. இது அந்த காலகட்டத்துல வந்த கமர்ஷியல் படங்கள்ல இதுவும் ஒண்ணு. அப்போ இருக்கிற கமர்ஷியல் பேட்டர்ன்ல பண்ணியிருக்கிற படமாக இருக்கிறதுனால அது இப்போ யாருமே ஃபாலோ பண்ணாம இருக்கிறதுனால கொஞ்சம் கேப் விட்டு பாக்குறதுனால அந்த படம் வந்து நமக்கு ரொம்பவே நல்லா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு. இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தூள் படத்தோட செகண்ட் ஹாஃபை அப்படியே மேட்ச் பண்ண மாதிரி இருக்கும். அதாவது வில்லன் வந்து ஒரு மூணு விஷயத்த சொல்றாரு, அந்த மூணு விஷயத்த வந்து ஹீரோ காலி பண்றாரு. ஸோ இந்த பேட்டர்ன்ல தான் எடுத்திருக்காரு. சுராஜோட பேட்டர்ன் மாதிரியே இந்த படம் இருக்கு. என்னதான் சுந்தர்சியோட அசிஸ்டன்ட் சுராஜாக இருந்தாலும் அந்த பேட்டர்ன் வந்து நமக்கு அப்பட்டமாக தெரியுது. இது போக சந்தானத்தோட காமெடி வந்து சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க எல்லாரும். அதுவும் என்ன அப்படின்னா, அவரு ஹீரோவா போறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போன காரணம் என்ன அப்படின்னா, ரொம்பவும் மொனோட்டோனஸா இருக்கு, பண்ண மாதிரியே இருக்கு எல்லா காமெடியுமே. ஸோ இந்த எண்ணம் வந்து ஆடியன்ஸுக்கு தோன்றதுக்கு முன்னாடி நானே புரிஞ்சுக்கிட்டு மாத்திக்கிறது நல்லது அப்படின்றதுதான் சொல்லிட்டு போனாரு. ஸோ இப்ப எல்லாருமே காமெடி சந்தானம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் இதுவே அவர் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாருன்னா என்ன எல்லா படத்துலயும் ஒரே மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்னு கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த கமர்ஷியல் காமெடி என்டர்டெய்னரை வந்து இப்போ யாருமே அவ்வளவா டச் பண்ணாத காரணத்தினால முன்னாடி எடுத்திருந்த படமே இப்போ வந்து சூப்பரா தெரியுது. ஒரு கேப் விட்டு பாக்குறதுனால தான் இந்த படம் வந்து ரொம்பவே சூப்பராக ஃபீல் பண்றாங்க ஆடியன்ஸே தவிர, இந்த படத்துல புதுசாகவோ அவ்வளோ பயங்கரமா சிரிக்கிற அளவுக்கோ கலகலப்பு படத்துல இருக்கிற காமெடிக்கு கூட அந்த படம் வந்து ஈக்குவலாக வராது அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் கருத்து. பட் இருந்தாலும் நீங்க உங்க படத்தை பார்த்துட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்க. நன்றி.